இந்திய சினிமாவில் இந்த மாதிரி ஒரு தைரியமான படம் எடுக்க அப்போ யாருமே இருந்திராத காலத்தில் ரொம்ப அற்புதமாக பல விஷயங்களை வந்து வெளிப்படையாக சொன்ன ஒரு திரைப்படம் தான் புலன் விசாரணை திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் அட்வென்ச்சர் படம்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு த்ரில்லிங்காக இருக்கும் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் முக்கியமான சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, 90களின் தொடக்க காலகட்டத்தில் வானொலி மற்றும் செய்தித்தாள் மூலமாக தான் வந்து அனைவருக்கும் வந்து அப்போதைய செய்திகள் மக்களிடம் சென்று சேர்ந்தது. எல்லாருமே ஆட்டோ சங்கர்ன்ற ஒரு நிழல் உலக தாதா, அதாவது வந்து அரசியல் பின்புலம் உள்ள ஒரு தாதா, பெண்களை கடத்தி அவர்களை வந்து பாலியல் பலாத்காரம் செய்து செவரில் வந்து புதைச்சி வைக்கிறதா வந்து தமிழ்நாடு முழுக்க தீயா பரவுது. இந்த விஷயத்தை வந்து அப்படியே திரையில ரொம்ப தைரியமா காமிச்ச ஒரு திரைப்படம் தான் புலன் விசாரணை திரைப்படம். எல்லாரும் வந்து ரொம்ப பயப்பட்டிருப்பாங்க. ஆனா இவர் வந்து கேப்டன் திரைப்படத்துல வந்து ரொம்பவே துணிச்சலாவோட இந்த காட்சிகளை வந்து அமைச்சிருப்பாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், மனிதனோட உடல் உறுப்புகளை திருடி விற்கிறது. குறிப்பா கிட்னி திருட்டை பத்தி இந்த படத்துல ரொம்ப அற்புதமா சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரியான கதைக்களங்கள் இன்றைய வரைக்கும் தமிழ் சினிமாவில் வந்துட்டே இருக்கு. எல்லா முன்னோடி திரைப்படம் தான் வந்து இந்த புலன் விசாரணை திரைப்படம். அதே மாதிரி இந்த திரைப்படத்தோட திரைக்கதை பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ விறுவிறுப்பாக இருக்கும். முதல் சீன்லேருந்து கடைசி சீன் வரைக்குமே அந்த படத்தில் வந்து மொத்தமே வந்து கதையை நோக்கி தான் நகருமே தவிர ஒரு சீன் கூட இந்த படத்தில் தேவையில்லாமல் இருக்காது. அதாவது Hollywood style of film making சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அற்புதமாக ஆர்கே செல்வமணி வந்து படத்தை வந்து இயக்கியிருப்பாங்க. ஃபிலிம் இன்ஸ்டியூட்லேருந்து அவரோட முதல் திரைப்படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரவி யாதவ் தான் அந்த படத்தோட சினிமோட்டோகிராஃபி. அவருக்குமே பார்த்தீங்கன்னா இதான் முதல் திரைப்படம். அவருமே ரொம்ப அற்புதமாக இந்த படத்தோட இந்த காட்சிகளை வந்து அமைச்சிருப்பாங்க. அதுக்கு அடுத்த மிக முக்கியமான ப்ளஸ் பண்ணால் லியாகத் அலிகான், அதாவது வந்து கேப்டனோட மிக நெருங்கிய நண்பராக இருந்தவர். அவர் தான் திரைப்படத்துக்கு வந்து வசனங்கள் எழுதியிருப்பார். ஒவ்வொரு வசனங்களும் சாட்டை அடி மாதிரி ரொம்ப அற்புதமாக எழுதியிருப்பாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து இளையராஜா சாரோட பேக்ரவுண்ட் ஸ்கோர். இந்த படத்தில் ஓப்பனிங் சாங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சாங்கில் ஐட்டம் சாங் மாதிரி இருக்கும். அந்த பாடல் போயிட்டு இருக்கும். அதே அந்த பாடலை டக்குன்னு சேஞ்ச் பண்ணி வந்து ஒரு சுச்சுவேஷன் ஒரு பொண்ணை வந்து துரத்திட்டு போகிற மாதிரி இருக்கும். அந்த காட்சிக்கு வந்து ரொம்ப அற்புதமாக வந்து மியூசிக் போட்டிருப்பாரு. ஒரே பாட்டில் ரெண்டு வேரியேஷன் மாற்றி மாற்றி காமிக்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக அந்த படத்தில் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து பின்னி பெடல் எடுத்திருப்பார் நம்ம இளையராஜா சார்.